சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். திருவாய்ப்பாடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலுகந்தநாதர் திருக்கோவிலை பற்றியும் அதன் வரலாறு சிறப்பு பற்றியும் காண இருக்கிறோம். அது மட்டுமின்றி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஐவரில் ஒருவரான விசாரதர்மனை சண்டிகேஸ்வரராக மாற்றி அருள் பாலிக்க செய்ததும் இத்திருத்தலமே. இந்த பெருமை வாய்ந்த ஸ்ரீ பாலகந்தநாதர் திருக்கோவிலை பற்றியும் சண்டிகேஸ்வரரை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். சிவ ஆலயங்களில் பிரகாரச் சுற்றில் மற்ற நாயன்மார்கள் ஒரே இடத்தில் வீற்றிருக்கையில் இவர் மற்றும் கருவறையின் அபிஷேக நீர் வெளியேறும் கோமுகம் அருகே தனிச்சன்னதியில் இடம் பெற்றிருப்பதை காணலாம். இறைவன் இணையற்றவன். அவனை வழிபட கோடிக்கணக்கில் செலவிட்டு ஆடம்பரமான பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. மனதால் நினைத்து வாயால் போற்றி நினைவில் நிறுத்தி கையில் கிடைப்பதை மனமுகந்து படைத்து மனமுருக மெய்யுருக பிரார்த்தனை செய்தாலே போதுமானது. தன்னை நம்பும் எவரையும் இறைவன் கைவிடுவது இல்லை. இதற்கு உதாரணம் நிறையவே இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் சண்டிகேஸ்வர நாயனாரின் வரலாறு. சிவாலயங்களில் நடைபெறும் அர்த்தசாம பூஜையின் போது இறுதியாக இவருக்கும் பைரவருக்கும் தீபாராதனை காட்டி முடித்த பின்னரே ஆலயத்தை மூடும் வழக்கம் இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. அது மட்டுமின்றி ஆலய திருப்பணியை தொடங்கும் பொழுது இவரது சன்னதியின் திருப்பணியே முதலில் தொடங்கப்படும். விழா காலங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவில் ஐந்தாவது மூர்த்தியாக இவரின் உற்சவமேனி அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா கொண்டு வரப்படுவதும் இவருக்குரிய சிறப்பே ஆகும். இத்தகைய சண்டிகேஸ்வரர் சிவனால் ஆட்கொண்டப்பட்டவர். சிவனால் ஆட்கொள்ளப்பட்ட சண்டிகேஸ்வரரை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். அதனால் இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். சோழ வட நாட்டில் சேஞ்சலூர் எனும் ஊரில் எச்சத்தன் என்ற அந்தணர் வாழ்ந்து வந்தார். இவரது மனைவியின் பெயர் பவித்திரை. இந்த தம்பதியினருக்கு இறை அருளால் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு விசாரதருமன் என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். அந்த குழந்தையின் ஏழாம் வயதில் குருகுலத்தில் சேர்ந்து வேதசாரங்களையும் கற்றுத்தந்தனர். அனைத்தையும் கவனமுடன் கற்ற விசாரதருமன் கல்வியிலும் ஞானமுள்ளவனாக திகழ்ந்தான்.
அவன் ஓய்வு நேரங்களில் தன் பள்ளி தோழர்களுடன் பழவாறு என்ற பகுதிக்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தான். அப்படி சென்ற ஒரு நாளில் அங்கு மேய்ந்து கொண்டிருந்த பசுக்கள் கூட்டத்தில் கன்று ஈன்ற பசு ஒன்று தன் கன்றுக்கு இடையூறு தருவதாக தவறாக எண்ணி அருகில் வந்த இடையனை முட்டச் சென்றது. உடனே கோபமுற்ற அந்த இடையன் கன்று ஈன்ற பசு என்று பாராமல் கூட அந்த பசுவை அடித்தான். இது கண்டு வேதனை அடைந்த விசாருதருமன் உள்ளூர் வேதியர்களின் அனுமதியை பெற்று அப்பசுக்களை மேய்க்கும் பணியை தானே ஏற்றுக்கொண்டான். அனுதினமும் பசுக்களை வேதியர் இல்லங்களிலிருந்து ஓட்டி வந்து புல்கள் அதிகமாக உள்ள இடத்தில் மேய்த்து பலவாற்றுக்கு அழைத்துச் சென்று நீர் அருந்த செய்து பின்னர் வீட்டிற்கு ஓட்டிச் செல்வான். இதேபோல் தினமும் நடந்து கொண்டிருந்தது. பசுக்கள் மேய்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் சிவனை மனதால் வணங்கியும் வந்தான் விசாருதர்மன். மண்ணியாற்றங்கரையில் அத்திமர நிழலில் மணலை குவித்து சிவலிங்கத்தை வடிவமைத்து அனுதினமும் அதற்கு பூஜையும் செய்து வந்தான். அப்பொழுது அபிஷேகத்திற்கு பசுக்களின் பாலையும் பயன்படுத்தினான். இதை பார்த்த வழிப்போக்கன் ஒருவன் பசுவின் சொந்தக்காரரிடம் இது பற்றி தெரிவித்தான். அவர்கள் விசாருதர்மனின் தந்தையை அழைத்து கடிந்து கொண்டனர். தந்தை தன் மகனின் செயலுக்காக மன்னிப்பு கோரியதுடன் அவனை தண்டிப்பதாகவும் தெரிவித்தார். மறுநாள் வழக்கம் போல பசுக்களை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்ற விசாருதர்மன் அவர்களை மேயவிட்டு பூஜை பணிகளை தொடங்கினான். சிவலிங்கத்தை உருவாக்கி அபிஷேகம் செய்து மலர்களை பறித்து மாலையாக்கி சூட்டி பூஜையில் ஈடுபட்டான். இந்த காட்சிகளை சற்று தூரமாக நின்று பார்த்தார் விசாருதர்மனின் தந்தை. அவர் கோபத்தில் ஒரு கோலால் தன் மகனை தாக்கியதுடன் அபிஷேகத்திற்கு வைத்திருந்த பால் குடத்தையும் காலால் எட்டி உதைத்தார். தந்தையின் செயலால் சற்றும் எதிர்பாராத விசாருதர்மன் அதை சிவபாதகமாக கருதி தந்தை என்னும் பாராமல் ஒரு கோலை எடுத்து ஓங்கினார். அது மழுவாக மாறி தந்தையின் கால்களை துண்டிக்க அவர் அந்த இடத்திலேயே உயிர் நீத்தார். எதை பற்றியுமே கவலை கொள்ளாத விசாருதர்மன் தன் போக்கில் சிவபூஜையை தொடர்ந்தார். விசாருதர்மனின் பூஜையால் மகிழ்ந்த சிவபெருமான் மண்ணில் லிங்கத்திலிருந்து சிவசக்தி சமேதராக காட்சி தந்தார். உடனே விசாருதர்மன் சிவசக்தியை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான்.
சிவன் அவரை தம் கரங்களால் பற்றி, எம் பொருட்டு உம் தந்தையின் கால்களை வெட்டி எறிந்து இறக்கவும் செய்தாய், இனி உமக்கு நாமே தந்தையாவோம் என்று அருள் புரிந்து தழுவிக்கொண்டார். இறைவனால் தழுவிக்கொண்டமையால் விசாரு தருமன் பேரொளியும் பெற்றார். சிவபெருமான் அவரை தம் தொண்டர்களுக்கெல்லாம் தலைவனும் ஆக்கினார். அது மட்டும் அல்லாமல் தாமுண்ட அமுதும் தனக்கு சூடப்பட்ட பரிவட்டமும் உமக்கும் ஆகுக என்று அருள் புரிந்தார். சண்டீசன் என்ற பதவியையும் அளித்தார். சண்டீசனின் பால் அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அவர் பிரதிஷ்டை செய்த லிங்கம் பாலுக்கு உகந்த நாதராகி வழக்கில் பாலுகந்தநாதராக பெயர் பெற்றது. இவ்வாறு நிகழ்ந்த இடமானது திரு ஆ பாடி. ஆ என்பது பசுவையும் பாடி என்பது மேய்ச்சல் காட்டையும் குறிப்பதாகும். பேச்சு வழக்கில் திருவாய்ப்பாடி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வூர் சண்டிகேஸ்வரரின் அவதார தலமாக விளங்குகிறது. மற்ற ஆலயங்களில் பிரகாரச் சுற்றில் இருக்கும் சண்டிகேஸ்வரர் இத்தல இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டதாலும் ஈஸ்வர பட்டமும் சண்டீஸ்வர பதவியை பெற்றதாலும் இத்தலத்தில் இறைவனுக்கு இடது பக்கத்திலேயே கருவறையை ஒட்டி அர்த்த மண்டபத்தில் தென்முக கடவுளாக இருந்து அருள் பாலிக்கிறார் சண்டிகேஸ்வரர். இந்த காட்சி வேறு எந்த ஆலயத்திலும் காண கிடைக்காத ஒன்று. சேஞ்சலூரில் அவதரித்து திருவாய்ப்பாடியில் முக்தி பெற்ற சண்டிகேஸ்வரரை பதவி உயர்வு வேண்டுவோரும் பணி நிரந்தரம் வேண்டுவோரும் இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை செய்துவிட்டு வழிபட்டு செல்கின்றனர். மாசி மாத அமாவாசையில் முன் தினமான சிவராத்திரியில் இவருக்கு பிரம்மோற்சவம் நடத்தப்படுகிறது. இந்த ஆலயமானது கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. இங்கு உள்ள இறைவன் சுயம்புவாகவும் அனுகிரக மூர்த்தியாகவும் இருந்து அருள் பாலிக்கின்றார். இந்த கோவிலில் மட்டும்தான் சண்டிகேஸ்வரர் இரண்டு இடத்திலிருந்து அருள் பாலிக்கிறார். இது இந்த கோவிலின் மேலும் சிறப்புடையதாக இருக்கிறது. சிவபெருமானுக்கு படைக்கப்படும் உணவு மற்றும் உடைகளும் அதிபதியான இவர் சதா நேரமும் தியானத்தில் இருப்பவர். சிவபெருமானுக்கு கொடுக்கப்படும் அனைத்து பொருட்களும் இவர் கணக்கில்தான் வரவு வைக்கப்படுவதாக ஐதீகம் உண்டு. சிவாலய வழிபாட்டை முடித்துவிட்டு வெளியே வருவோர் ஆலயத்திலிருந்து எந்த பொருளையும் எடுத்துச் செல்லவில்லை என்று இவரின் திருச்சன்னதி முன்பு நின்று இரு கைகளையும் விரித்து காட்டி பின்பு கைகளை ஒன்றோடு ஒன்றாக தேய்த்து வெறும் கையாகத்தான் செல்கிறோம் என்று சொல்லி சகல செல்வங்களையும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பதிவினை கேட்ட அனைவருக்கும் ஸ்ரீ பாலுகந்தநாதரின் அருள் பெருகட்டும்.
இந்த பதிவை நீங்கள் கேட்டு பயன்பெற்றது போல் உங்கள் குடும்பத்தார்களும் நண்பர்களும் கேட்டு பயன்பெற இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.